Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.
B S N L ஒரு அற்புதமான கம்பெனி. அதுக்கு ஃபோர் ஜி கூட கொடுக்கல, அவங்க அலைக்கற்று கூட கொடுக்கல, த்ரீ ஜிலேயே வண்டி ஓடி அதுலேயும் மேனேஜ் பண்ணுறாங்க. இப்போது பல மற்ற கம்பெனிகள் ரேட்டை உயர்த்தினதுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய கணிசமான தொகை கன்சோ கஸ்டமர்ஸ் வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டாங்க. அப்போ அதை ஈடுகட்டுறதுக்கு பிஎஸ்என்எலுக்கு ஸ்டாஃப் வேணும், இடம் வேணும். ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்குது? பிஎஸ்என்எல் நிலங்களை விற்று கொண்டிருக்கிறது. ஒரு வரி செலுத்துவோருடைய வரி செலுத்தும் திறனை அடிப்படையாக வைத்து, வருமானம் எவ்வளவு, சொத்து எவ்வளவு, இதை அடிப்படையாக வைத்து விதிக்கப்படுகின்ற வரிகள், இப்படிப்பட்ட நேர்முக வரிகள், டிரெக்ட் டாக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க எக்கனாமிக்ஸில். இது இந்தியாவில் வந்து அதனுடைய சதவிகிதம் குறைஞ்சிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுடைய ஒட்டுமொத்த வரி வருமானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்முடைய வருமானத்தில் நம்ம இந்த ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், ஆறு ஆறு பன்னெண்டு பர்சன்ட்டு வரி போடுறாங்க. நமக்கு அது குணிச கணிசமான தொகை. நீங்கள் வந்து அறுபது ரூபாய்க்கு சாப்பிட்றீங்கன்னா நூறுரூவா ஆகுது வச்சுக்கோங்களேன். அப்போ உங்கள் பட்ஜெட்டில் அது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும். நீங்கள் வந்து டாட்டாவுக்கோ அம்பானி அம்பானி ஒரு கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கோடி ரூபா செலவழிக்கிறாரு. இது அவருக்கு கொசுக்கடியாக கூட இருக்காது. செல்வந்தர்களை வணங்கும் ஒரு கல்ச்சரில் நம்ம இருக்கிறோம். ஆனால் என்ன அடிப்படையில் அவங்க தான் அவங்க சொத்துக்களை உருவாக்குறாங்க? ஏன் உழைப்பாளி உருவாக்குறாங்கன்னா செல்வந்தர் உருவாக்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்கள். செல்வந்தர் இருந்தால் சொத்து உருவாயிருமா? பொருளை உற்பத்தி பண்ணுறது யாரு? இந்தியாவின் மாநிலங்கள் சின்ன ஊர்கள் அல்ல. தமிழகம் எட்டு கோடி மக்கள் அப்படின்னா ஒரு ஐரோப்பிய நாடுகள் பிரான்ஸுக்கு, இங்கிலாந்துக்கு, ஜெர்மனிக்கு இணையானது. அங்கே மக்கள் தேர்ந்தெடுத்து அரசாங்கத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த அரசாங்கத்துக்கு வரி போட உரிமை இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது என்ன ஒரு என்ன ஜனநாயகம்? கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக இந்தியாவில் வந்து வரவுக்கும் ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் இடைவெளின்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கூட தான் இருக்குது. இறக்குமதிக்கு தான் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ அதை ஈடுகட்டுறது தான் வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள் பணம் அனுப்புகிறாங்க, அதெல்லாம் இருக்குது. அதான் பத்த மாட்டேங்குது. அப்போது இது இப்படிப்பட்ட ஒரு திறந்த வெளி உலகம் என்று இருப்பதனால அரசுகள் என்ன யோசிக்குது? ஐயோ நம்ம வரி போட்டோம்னா வேறு நாட்டுக்கு போயிடுவான் பணத்தை எடுத்துக்கிட்டு. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பயந்துக்கிட்டு எல்லாருமே வரி குறைக்கிறாங்க. ஒரு ஒரு தவறான டிசைனுடைய ஜிஎஸ்டியும் முட்டாள்தனமான பண மதிப்பிழப்பு நடவடிக்கையும் செஞ்சுருக்கிறதுனால ஒரு பத்தாண்டு கால இந்திய தொழில், இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது, பொருளாதார நிலைப்பாடு என்பது சிக்கலாக இருக்குது. அதாவது வளர்ச்சி விகிதங்கள் புள்ளிவிவரம் காட்டுறாங்க. ஆனால் ஜனங்களுடைய வாங்கும் சக்தி, அவங்க நுகரும் சக்தின்னு பார்த்தீங்கன்னா அதில் பெரிய பள்ளம் விழுந்திருக்கு. ஜனங்களை பாட்டி வளர்ச்சி தான் இந்த வளர்ச்சிக்கான முய முனைவு நடக்குது. அது நல்லதல்ல. இந்த பட்ஜெட்டில் அதை வந்து கடுமையாக மக்கள் என்ன சொல்லணும்னா, இல்லை நீங்கள் வந்து சர்க்கார் வந்து கல்விக்கு, ஆரோக்கியத்துக்கு, கட்டமைப்புக்கு செலவழிக்கணும். அது மாதிரி நீங்கள் டெல்லியிலேருந்து பண்ணாதீங்க, மாநிலங்களுக்கு பிரித்து கொடுங்க பணத்தை, மாநிலங்கள் பண்ணட்டும். அங்கேயும் ஊழல் நடக்கலாம், இங்கேயும் ஊழல் நடக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் டெல்லியை தட்டி கூட கேட்க முடியாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுது. மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்து முதல் பட்ஜெட் இப்போ தாக்கல் செய்ய போகிறாங்க. இந்த பட்ஜெட்டினுடைய சிறப்பம்சங்கள் என்னென்ன இருக்கணும்னு தமிழகத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது சார். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பட்ஜெட் எப்படி இருக்க போகுது?
அது இப்போ இந்தியா நாட்டினுடைய இந்த பட்ஜெட் இருக்கு பாருங்க, ஒன்றிய அரசுடைய வரவு செலவு அறிக்கை, அது கிட்டத்தட்ட ஒரு ஊடகங்களுடைய நிகழ்ச்சியாக மாறிட்டு இருக்கு. ஒரு வரி செலுத்துவோருடைய வரி செலுத்தும் திறனை அடிப்படையாக வைத்து, வருமானம் எவ்வளவு, சொத்து எவ்வளவு, இதை அடிப்படையாக வைத்து விதிக்கப்படுகின்ற வரிகள். இப்படிப்பட்ட நேர்முக வரிகள், டிரெக்ட் டாக்ஸஸ்ன்னு சொல்லுவோம் எக்கனாமிக்ஸில் நாங்கள். இது இந்தியாவில் வந்து அதனுடைய சதவிகிதம் குறைஞ்சிக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளுடைய ஒட்டுமொத்த வரி வருமானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு மூன்றில் இரண்டு பங்கு மறைமுக வரிகள் மூலமாக வருது. மறைமுக வரிகள்னா என்ன? ஜிஎஸ்டி. இப்போ நீங்கள் இந்த அரசு ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க தொடர்ந்து ஜிஎஸ்டி மாதம் ஒரு லட்ச ரூபா கோடி வந்துச்சு, ஒன்றரை லட்சம் கோடி வந்து கொண்டாடினாங்க. இந்த மாதம் அமுக்கிட்டாங்க, பேசவே இல்லை அது. ஏன்னா ஜனங்க மத்தியில் ஏன்னா உள்ளடியே நான் கொள்ள நமக்கு ஒன்றும் விலை ஏறிட்டே போகுது, இவன் பாட்டு ஒன்றரை லட்சம் கோடி ரூபா மகிழ்ச்சி அறிவிக்கிறான், நமக்கு விலைவாசி குறைய மாட்டேங்குதுங்கிற உணர்வு ஜனங்கள்ட்ட வரும்ல. ஸோ அதுக்கு கொஞ்சம் அச்சப்பட்டு இப்போது இந்த மாதம் அவங்க ரிலீஸ் பண்ணல. ஃபிகர்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் சைட்டில் போய் எடுத்துக்கலாம். பட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு ரிலீஸ் பண்ணல, போன வாட்டில் பண்ண மாதிரி. அப்போ என்னென்னா இந்த ஜிஎஸ்டி வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூனில் அதை கொண்டுறாங்க. மிகப்பெரிய அளவிற்கு ஜனங்க மேலே வரி சுமத்தப்படுது. சின்ன சின்ன விஷயங்கள் வாங்கும் பொழுது, ஒரு சானிட்டரி நாப்கின் வாங்கும் பொழுது, ஒரு இன்னொரு பொருள் வாங்கும் பொழுது என்று சொன்னால் உணவுப் பொருள் உட்பட ஜிஎஸ்டிக்கு இரையாகுது. அப்போ இது என்ன க பிரச்சனை? ஜிஎஸ்டி என்பது ஒரு மறைமுக வரின்னு சொல்லும் பொழுது எல்லோருக்கும் ஒரே வரி விகிதம் தான். டாட்டாவுக்கும் ஒரே வரி தான், எனக்கும் ஒரே வரி தான், இல்லாதவனுக்கும் ஒரே வரி தான். அது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அப்போது வரி விகிதங்கள் கொடுக்கும் திறனை சார்ந்திருக்கணுங்கிற முடிவு எடுத்துட்டோம்னா, இப்படி மறைமுக வரிகள் மூலமாக வரி வசூல் செய்வது என்பது முழுமையாக தவிர்க்க முடியாதுன்னா கூட குறைந்தபட்சம் அது குறைவாக பயன்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா இப்போ நம்முடைய வருமானத்தில் நம்ம இந்த ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், ஆறு ஆறு பன்னெண்டு பர்சன்ட்டு வரி போடுறாங்க. நமக்கு அது குணிச கணிசமான தொகை. நீங்கள் வந்து அறுபது ரூபாய்க்கு சாப்பிட்ருந்தீங்கன்னா நூறுரூவா ஆகுது வச்சுங்களேன். அப்போ உங்கள் பட்ஜெட்டில் அது வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும். நீங்கள் வந்து டாட்டாவுக்கோ அம்பானி அம்பானி ஒரு கல்யாணத்துக்கு ஐயாயிரம் கோடி ரூபா செலவழிக்கிறாரு. இது அவருக்கு கொசுக்கடியாக கூட இருக்காது. அதை போய் நம்ம பிரதமர் உட்பட எல்லோரும் போய் வணங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வராங்க. இது இந்த கல்ச்சர், இந்த மோசமான ஒரு செல்வந்தர்களை வணங்கும் ஒரு கல்ச்சரில் நம்ம இருக்கிறோம். ஆனால் என்ன அடிப்படையில் அவங்க தான் அவங்க சொத்துக்களை உருவாக்குறாங்க? ஏன் உழைப்பாளி உருவாக்குறாங்கன்னா செல்வந்தர் உருவாக்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்கள். செல்வந்தர் இருந்தால் சொத்து உருவாயிருமா? பொருளை உற்பத்தி பண்ணுறது யார்? இயந்திரங்கள், தொழில்நுட்பங்கள், மனித உழைப்பு, இயற்கை வளங்கள், இதெல்லாம் இல்லாமல் உற்பத்தி நடக்குமா? இது இது சொன்னால் அதான் யதார்த்தமாக இருக்குது, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. க்ரியே வெல்த் கிரியேட்டர்ஸ் அப்படின்னு கார்பரேட்ஸாக அவங்க வர்ணிக்கிறாங்க. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது ஒரு மாரல் இஷ்யூ அவங்க பேசுகிறாங்க. பட் பட்ஜெட்டினுடைய தன்மை எப்படி இருக்கணும்னு ஊடகங்கள் சொல்கிறாங்கன்னா, கார்ப்பரேட் ஊடகங்களில் இது எக்காரணம் கொண்டும் கார்ப்பரேட்டுகளை, பன்னாட்டு இந்நாட்டு பெரும் மூலதனங்களை, பன்னாட்டு நிதி மூலதனங்களை எந்த வகையிலையும் வந்து புண்படுத்திடக்கூடாது. அவங்களுக்கு நயமாக இருக்கணும். அப்போ தான் அவங்க வருவாங்க. நமக்கு தேவைப்படுது, நமக்கு நிறைய சரக்கு விற்பனை சரக்கு வர்த்தகத்தில் நமக்கு டெபிசிட் இருக்குது. வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள் பணம் அனுப்பிச்சாலும் சரி, அல்லது ஐடியில் நமக்கு கொஞ்சம் காசு வந்தாலும் சரி பத்த மாட்டேங்குது. ஆக ஒரு பள்ளம் விழுந்துக்கிட்டே இருக்குது அந்நிய செலாவணியில். ஆகவே வெளிநாட்டிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி அந்நிய முதல் இங்கே வந்துகிட்டே இருக்கணும்னா நீங்கள் அதுக்கு வந்து ஒரு ரொம்ப சாதகமான நிலைமைகளை உருவாக்கி கொடுக்கணும். ஆகவே வரி போடக்கூடாது. அதேமாதிரி இந்திய பெரும் முதலாளிகள் மீது வரி போடக்கூடாது. ஏன்னா போட்டால் அவங்க வந்து முதலீடு செய்ய மாட்டாங்க, அப்போது பிரச்சனை ஆயிரும். அப்போ இது ரெண்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, அல்லது குறைவாக தான் செய்யணும்னு சொல்லிட்டீங்கன்னா வரி எங்கே போடுவீங்க? ஜனங்க மேலே போடுவீங்க. ஒரு அளவுக்கு மேலே ஜனங்களால் பொருளே வாங்க முடியாது. அப்போ வரியும் உங்களுக்கு கிடைக்காது. அப்படி தானே ஆகுது. ஜிஎஸ்டியில் நீங்கள் வரி போடலாம். ஜிஎஸ்டியில் இன்னொரு அம்சம் இருக்குது, அதுக்குள்ள நான் இப்போ போகல. அது வந்து மாநிலங்களை சுத்தமாக காலி பண்ணுற ஏற்பாடு. பட் இந்த மறைமுக வரி என்பதிலிருந்து பொட்டென்ஷியல் கம்மி. அதில் நீங்கள் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே போட்டுகிட்டே இருக்க முடியாது. அப்போ என்ன ஆகுது? நுகர்வு பாதிக்கும். இப்போ நம்ம இங்கே இந்த இப்போ கூட இந்த கதையாடல் பூரா பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ஜிடிபி ஏழு பர்சன்ட் க்ரோத்துங்கிறான். அந்த பக்கம் வந்து பர்சனல் கன்சம்ஷன் ஏறவே மாட்டேங்குது, ப்ரைவேட் கன்சம்ஷன் ஏறவே மாட்டேங்குது, ஒரு மார்க்கெட்ஸ் டல்லாக இருக்குது என்று ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்படின்னா ஆ
இந்த இடத்துல குறுக்கிட்டுக்கு மன்னிக்கணும் சார், இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்வி எழுறது என்ன அப்படின்னா, தனியார் கம்பெனி மீதோ இல்லை தனியார் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீதோ போடக்கூடிய வரிகள் ஒரு பக்கம் கம்மி பண்ணிக்கிட்டே இருக்காங்க அவங்களுடைய லாபத்திற்காக.
ஆ ம் ம்
அவங்கள அவங்க வந்து இங்கே இருந்தால் தான் வேலைவாய்ப்புகள் பெருகும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய அப்படி சொல்லி கம்மி பண்ணுறாங்க.
அப்படின்னு சொல்லி
ஆனால் இன்னொரு பக்கம் வட இந்தியாவில் தொடர்ந்து வேலைவாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி வேலைவாய்ப்பின்மை தலைவிரித்து ஆடுறதை நம்மளே ஊடகங்களில் பார்க்க முடியுது.
ம் ம்
அப்போ மக்கள் மீது ஒரு பக்கம் வரியை ஏற்றிக்கிட்டே இருக்காங்க, இந்த பக்கம் கார்பரேட்டுகளுக்கு கம்மி பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லையா?
ம் ம் ம்
இது சமநிலையாக இல்லாத பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்குமே.
சமநிலை இல்லை. அது வெளி அதாவது இப்போ தமிழகம் உட்பட இங்கே தமிழகம் நம்ம வந்து ஒரு பக்கம் திராவிட மாடல் சமூக நீதி என்றெல்லாம் பேசப்படுது. அதில் ஒரு பகுதி உண்மை இருக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனால் தமிழகத்திலும் கூட கார்ப்பரேட்டுகளுக்கு எதிரான ஒரு கொள்கையை மாநில அரசு பின்பற்றாது. சில நேரங்களில் ரொம்ப தூரம் போய் அவங்க பன்னெண்டு மணி நேரம் வேலை சொல்கிற சொல்கிறாங்களா, நைட்டு பன்னெண்டு மணி நேரம்னு அறிவிச்சிட்டு அப்புறம் பின்வாங்கிச்சு. நல்ல வேலையாக தோழமை கட்சிகள்லாம் வலுவாக நின்றதுனால பின்வாங்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. பட் அதுதான் அவங்களுடைய சீக்ரெட் அஜெண்டா. அதுதான். அதாவது கார்ப்பரேட் செக்டரினுடைய வரி விகிதங்களை குறைக்கணும், அவங்களுக்கு வந்து ease of business, doing business, எளிதாக தொழில் நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும். அது நான் வெறும் ப்ரைவேட்னு சொல்ல மாட்டேன். ஏராளமான சிறு குறு தொழில் முனைவோர் ப்ரைவேட் செக்டரில் இருக்காங்க, பொட்டி கடைக்காரங்க இருக்கிறாங்க, சின்ன சின்ன மேனுஃபேக்சர், அவங்களாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு விஷயங்கள் நான் பல முறை இதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு பண மதிப்பிழப்பு நடவடிக்கை, செல்லா காசு நடவடிக்கையும் டிமானிட்டைசேஷனும், பதினேழாம் ஆண்டு அமலாக்கப்பட்ட ஜிஎஸ்டியும் யாரை மிக அதிகமாக பாதிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால், முறைசாரா துறையில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், வணிகர்கள், சிறு குறு விவசாயிகள், சிறு குறு வியாபாரிகள், இவங்க கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்க மேலே ஒரு பெரிய ரிஜிமே வந்து ஒரு ஹாரஸ்மெண்ட்டுக்கான, துன்புறுத்துக்கான ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஜிஎஸ்டி சட்டம் வரத்துக்கு முன்னாடி கலால் வரி எப்போ வரும் அப்படின்னீங்க, ஒரு ஆண்டுக்கு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே நீங்கள் விற்பனை மதிப்பு இருந்தால் தான் நீங்கள் கலால் வரிக்குள்ளேயே வருவீங்க. அதை வந்து இருபது லட்சமாக்கிட்டாங்க. நூற்றி ஐம்பது லட்சமாக இருந்ததை இருபது லட்சமாக ஆக்கிட்டிங்கன்னா எல்லா தோலாந்துருத்தி எல்லாம் வரிக்குள்ளே வந்துடுவான். அப்போ நீங்கள் அவனை போய் பொ பெட்டி ஹாரஸ்மெண்ட் பண்ண முடியும். அது நடக்குது. ஏராளமான சிறு குறு தொழில் முனைவோரால் நடத்த முடியல தொழிலையே. அப்போது இது இந்த வரி என்று சொல்லும்பொழுது அந்த பல அம்சங்களை பார்க்கணும். இப்போ தான் பொதுவாக வரி போடக்கூடாது வரி போடக்கூடாதுன்னா என்ன வரி போடலாம், என்ன வரி போடக்கூடாது. இன்னொன்று விஷயம் இருக்குது. இந்த ஜிஎஸ்டி ரொம்ப முன்னாடி உங்களுக்கு சொன்னேன். அதாவது ஒன்றிய அரசுக்கு வருமானம் கிடைக்குது, மாநில அரசு வரி விதிக்கும் உரிமையை பெரும்பாலும் இழந்து விடுகிறது. நீங்கள் ஒரு நாலு ஐட்டம் தான், பெட்ரோல், டீசல், சாராயம், புகையிலை, இதுதான் மாநில அரசுகள் வரி போட முடியும். இப்போ அதையும் கூட நிதியமைச்சர் வந்து இந்த பெட்ரோல் அண்ட் டீசலையும் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டுட்டு வரலான்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பலரும் வந்து அறியாமல் ஆஹா நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. பட் மாநிலங்கள் ஒரு நம்ம தமிழகத்தின் இந்தியாவின் மாநிலங்கள் சின்ன ஊர்கள் அல்ல. இப்போ தமிழகம் எட்டு கோடி மக்கள் அப்படின்னா ஒரு ஐரோப்பிய நாடுகள் பிரான்ஸுக்கு, இங்கிலாந்துக்கு, ஜெர்மனிக்கு இணையானது. அங்கே மக்கள் தேர்ந்தெடுத்து அரசாங்கத்தை வச்சுருக்கிறாங்க. அந்த அரசாங்கத்துக்கு வரி போட உரிமை இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது என்ன ஒரு என்ன ஜனநாயகம் இது? அப்போ இது யோசிக்கணும். ஜிஎஸ்டியே மறுபரிசீலனை பண்ணணும். அது ஒரு பக்கம் லாங்கர் டேர்ம் அஜெண்டா. பட் இன்றைக்கி பட்ஜெட்னு வரும்பொழுது இந்த கதையாடலை நிராகரிக்க வேண்டும். செல்வந்தர்கள் மீது வரி போட்டால் எல்லாமே கெட்டு போயிடும், வருமானம் தொழில் எல்லாமே இருக்காது என்று சொல்வது உண்மை அல்ல. பல நாடுகளில் நம்ம விட அதிகமான வரி விதிக்கிறாங்க. இங்கே இருக்கிற அசையா சொத்துக்களை அவங்க எப்படி எடுத்துகிட்டு போவாங்க? எடுத்துகிட்டு போக முடியாது. என்ன எப்படி பிரச்சனை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்கள்கிட்ட கூட பேசிகிட்டு இருந்தேன் முன்னாடி. அதாவது உலகம் பூரா எண் எழுபதுகளின் பிற்பகுதியில் ஆரம்பித்த இந்த பணமாக மூலதனம் நாடு விட்டு நாடு பாயலாம், எங்கே வேணால் போய் முதலீடு செய்யலாம் என்ற ஒரு தேவை மேலை நாடுகளுக்கு ஏற்பட்டது. ஏன்னா ஏராளமான பணம் குவிஞ்சிருச்சுங்க. ஒரு இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சு முப்பது ஆண்டுகாலம் நிறைய பணத்தை குவிச்சாங்க. அதேமாதிரி அரபு நாடுகள் எண்ணெய் பணத்தெல்லாம் அங்கே போட்டாங்க. அப்போது பன்னாட்டு வங்கிகளை, மேலை நாட்டு பன்னாட்டு வங்கிகள் ஏராளமான பணம் இருக்குது. சும்மா இருந்தால் வட்டி கொடுத்துட்டு இருக்கணும்ல. அப்போ எங்கேயும் முதலீடு செய்யணும். முதலீடு செய்யணும்னா அரசுகள் சட்டம் விதிக்குது, இங்கே வராது அங்கே போகாதுன்னு சொல்லுது. இதெல்லாம் உடைக்கணும். ஒவ்வொரு அரசும் வைத்திருக்கின்ற விதிகளை, பொருளாதார விதிமுறைகளை நெருக்கி அதை வந்து சீராக ஆக்கி உலகம் பூரா நாங்கள் பயணிக்கிற மாதிரி இருக்கணும் என்று பெருமூலதனம் ஒரு கோரிக்கை முன்வைத்த மேலை நாட்டு அரசுகளுடைய பலத்தை வைத்து அதை ஐஎம்எஃப், உலக வங்கி, டபிள்யூடிஓ இப்படி அமைப்புகளை வச்சு நெருக்கி இப்போது தெற்குலக நாடுகளை பூராத்தையும் திறந்து விட்டான். இப்போ நம்ம வந்து திறந்து விட்டால் நம்ம ஐடி போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஐடி அங்கிட்டு போனால் மற்றது போதும் இங்கே வருது, விவசாயம் அழிஞ்சு போகுது. அப்போது ஒரு ஒரு ஃப்ரீ ட்ரேட் என்ற பெயரில், ஃப்ரீ மூவ்மெண்ட் ஆஃப் கேபிட்டல் என்ற பெயரில் கடும் சவால்களை நாம் சந்திக்க வேண்டியிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமாக இந்தியாவில் வந்து வரவுக்கும் ஏற்றுமதிக்கும் இறக்குமதிக்கும் இடைவெளின்னு பார்த்திங்கன்னா நெகட்டிவ். நம்ம ஏற்றுமதியை விட இறக்குமதி குறைவாக தான், கம்மி கூட தான் இருக்குது. இறக்குமதிக்கு தான் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ அதை ஈடுகட்டுறது தான் வெளிநாட்டில் வாழக்கூடிய இந்தியர்கள் பணம் அனுப்புகிறாங்க, அதெல்லாம் இருக்குது. அதான் பத்த மாட்டேங்குது. அப்போது இது இப்படிப்பட்ட ஒரு திறந்த வெளி உலகம் என்று இருப்பதனால அரசுகள் என்ன யோசிக்குது, ஐயோ நம்ம வரி போட்டோம்னா வேறு நாட்டுக்கு போயிடுவோம் பணத்தை எடுத்துக்கிட்டு. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பயந்துக்கிட்டு எல்லாருமே வரி குறைக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இந்தியா வந்து ஆச்சரியப்படுவீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதே நபர் தான் நிதியமைச்சராக இருந்தாங்க. நம்ம இந்திய முதலாளிகள் வந்து பொருள் விற்கலை, பிஸ்கெட் விற்க முடியல, கா டூ வீலர் விற்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முதல்ல இவங்க வந்து டூ வீலர் கார் விற்கலன்னா எல்லாம் ஓலாவில் போயிட்டுருக்காங்கன்னாங்க. ஒரு வெங்காயம் சாப்பிட்ற மாதிரி அதே பாணியில் ஒரு பதில் சொன்னாங்க. பட் பின்னாடி என்னென்னா, கார்ப்பரேட் வரி விகிதத்தை முப்பது பர்சன்ட்லேருந்து, அதுவே கம்மி, ஏற்கனவே நாற்பத்தஞ்சுலாம் இருந்துச்சு, இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் குறைச்சாங்க. அது என்ன இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு? உலகிலேயே இது ட்ரம்ப் டேக்ஸ் ரேட்டு. ட்ரம்ப் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வச்சுருந்தாங்க, உலகிலேயே மிக குறைவான டேக்ஸ் ரேட்டு. அப்போ பைடன் சொல்லிட்டு இருந்தார், இது வந்து ரொம்ப கம்மி, நம்ம குறைந்தபட்சம் இப்போ நாடுகளோடு பேசி மினிமம் டேக்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் பர்சன்டாவது ஆக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். ஆக்க முடியல. எந்த நாட்டு முதலாளியும் அதுக்கு ஒத்துக்க தயாராக இல்லை. அரசுகளும் வந்து தங்கள் முதலாளிகளை பகைத்துக்கொள்ள தயாராக இல்லை. ஏன்னா அவங்க தானே அரசாங்கத்துக்கு, நீங்கள் இப்போ தான் இப்போ தேர்தல் பாண்டு பத்திரம் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, அதாவது இந்த அரசையே உருவாக்குபவர்கள் அவர்கள் தான். நான் நீங்களும் ஓட்டு பண்ணால் அரசை உருவாக்குறது அவங்க அப்படின்னு வரும்பொழுது இது வந்து ஒரு பட்ஜெட்டுகளை ஒரு மாதிரி ஒரு பக்கமாக திருப்பி விட்டுருது. அப்போ நீங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் வரியும் வசூல் பண்ண மாட்டீங்க, மக்கள் மீது வரி போடுவீங்கன்னா மக்களுக்கு தேவையான கல்வி, ஆரோக்கியம், கட்டமைப்பு வசதிகள் இதெல்லாம் யார் பண்ணுறது? அது லாபம் இருக்கா? ப்ரைவேட் செக்டருக்கு அது லாபம் இல்லை. இல்லைன்னா அவனுக்கு லாபம் ஈட்டுற மாதிரி போட்டிங்கன்னா மக்கள் அதிக கட்டணம் கொடுக்க வேண்டியிருக்கும். அதான் இப்போ நடந்துட்டு இருக்கு கல்வியிலையும் ஆரோக்கியத்துலேயும். இப்போ நீட் என்னங்க, நீட்டு ஒரு பிக் பிஸ்னஸ். அதுக்கும் அதுக்கும் கல்விக்கு சம்மந்தமே கிடையாது. மெரிட்டுன்ற பெயரில் ஒரு பிக் பிஸ்னஸ் நடக்குது. இது இப்படி பல பரிண பரிமாணங்கள் இருக்கு வச்சுக்கலாம். பட் பொதுவாக தாராளமய கொள்கைகளின் விளைவாக தனியார்மயம், தாராளமயம், உலகமயம் என்ற மூன்று அம்சங்களை கொண்ட கொள்கைகள் நாட்டில் அமலாகிட்டு இருக்குது. அதோடு சேர்ந்து இந்த அரசு, குறிப்பாக மோடி அரசு வந்து இந்த ஒரு ஒரு தவறான டிசைனுடைய ஜிஎஸ்டியும் ஒரு முட்டாள்தனமான பண மதிப்பிழப்பு நடவடிக்கையும் செஞ்சிருக்கிறதுனால ஒரு பத்தாண்டு கால இந்திய தொழில், இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது, பொருளாதார நிலைப்பாடு என்பது சிக்கலாக இருக்குது. அதாவது வளர்ச்சி விகிதங்கள் புள்ளிவிவரம் காட்டுறாங்க, ஆனால் ஜனங்களுடைய வாங்கும் சக்தி, அவங்க நுகரும் சக்தின்னு பார்த்தீங்கன்னா அதில் பெரிய பள்ளம் விழுந்திருக்கு. கிட்டத்தட்ட இப்பவும் அவங்களே அதை ஒத்துக்கொள்கிற அளவுக்கு கன்சூமர் எக்ஸ்பெண்டிச்சர் சர்வே இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சர்வேயை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆஹா ஓஹோ இது வந்துருச்சு, நிறைய பிக்கப் ஆகிடுச்சுலாம் சொல்கிறாங்க. எங்கே பிக்கப் ஆகுதுன்னா அந்த டாப் டிசைல் பாருங்க, பத்து பர்சன்ட் ரெண்டு இருபது பர்சன்ட் டாப்பில் இருக்காங்க பாருங்க, அவங்க மத்தியில் கொஞ்சம் பிக்கப் ஆகுது. பட் பெரும்பகுதி மக்கள்கிட்ட காசு இல்லை.
பெருமளவுக்கு அன்றாட வாழ்க்கையே சவாலாக தான் இருக்குது மக்களுக்கு. இது நம்ம நம்ம அனுபவம் சொல்லுது. இப்போ நீங்கள் இருக்கீங்க, சென்னையில் வசிக்கிறீங்க, அங்கே போகிறீங்க இங்கே போகிறீங்க, பெட்ரோல் டீசல் போடணும் உங்கள் வண்டிக்கு, சில வெளியே சாப்பிட வேண்டிய சில நேரத்தில் கடிக்குதா இல்லையா கையை? மாத கடைசியில் உங்கள்ட்ட காசு இருக்காது. அதனால் மாத கடைசியில் உங்களை பார்த்தா நான் தள்ளி போயிடுவேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு வேலை இருந்தாலுமே திறமையான வேலை நீங்கள்லாம் பண்ணுறீங்க. உங்கள் நேரம் காலம் பார்க்காத பார்க்காத உழைப்பு உங்கள் உழைப்பு தான். ஆனாலும் அது என்ன பண்ணுறது, மார்க்கெட் எப்படி இருக்குது. சப்போஸ் நீங்கள் இல்லை நாங்கள் வீட்டுக்கு போனோங்க பிள்ளைங்களோட நேரம்னா சரிப்பா வேற வேலை பார்த்துக்கிறேன் என்று சொல்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். ஒரு கடுமையான வேலையின்மை என்பது யாருக்கு நல்லது? முதலாளிமாருக்கு நல்லது. குறைந்த வே கூலியாக ஆள் கிடப்பாங்க. ஆகவே என்ன கதையாள வைக்கிறாங்க, ஐயோ கூலியெல்லாம் உயர்த்தினா நம்ம பன்னாட்டு சந்தையில் நம்முடைய போ போட்டி போடக்கூடிய திறமை குறைஞ்சி போயிடும். இல்லை இது வேடிக்கை. ஏன்னா இன்றைக்கி வந்து மேலை நாடுகள் சைனா பற்றி பண்ணுற கம்ப்ளைண்ட் ரொம்ப கம்படிட்டிவ் ஆகிட்டாங்க அவங்க. ஆனால் சைனாவுடைய வேஜஸ் உயர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் வேஜஸால் வந்து உங்கள் சந்தை போயிடுங்கிற கதையாடலாம் உண்மை இல்லை. ஆனால் இப்படி ஒரு திட்டமிட்ட உழைப்பாளி மக்களுக்கு விரோதமான பெரும் கம்பெனிகளுக்கு செல்வந்தர்களுக்கு ஆதரவான ஒரு கதையாடலை தொடர்ந்து மீண்டும் மீண்டும் வைக்கிறாங்க. அது பல்வேறு வடிவங்களில் வைக்கிறாங்க. வரி ஒன்று, is of doing business ஒன்று, அரசு தலையிடக்கூடாதுங்கிற ஒன்று, நெறிமுறைகள் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து சில நேரங்களில் அரசுகளும் முட்டாள்தனமாக நெறிமுறை கொண்டு வரும். இப்போ நீங்கள் கர்நாடகாவில் ஒரு நெறிமுறை கொண்டு வந்தாங்க, ப்ரைவேட் செக்டரில் பூரா கரண்டிக்காக தான் எம்ப்ளாய் பண்ணோம். அதை எப்படி ஒத்துப்பாங்க இந்த நாட்டில்? அந்த மாதிரி தவறானதும் அரசாங்கம் பண்ணது இல்லைன்னு சொல்லலை. பட் பொதுவாக தனியார் துறை மீது தக்க நெறிமுறைகளை அமுல்படுத்த வேண்டும். அதனால் ஒன்றும் நாடு ஒன்றும் குடிச்சலா போயிடாது. வளர்ச்சி என்பது சாதாரண மக்களுக்கு பயன்படணும்னா அரசின் வரி கொள்கை, முதலீட்டு கொள்கை என்பது மாற வேண்டும். குறிப்பாக அரசு வந்து இப்போ செல்வந்தர்கள்ட்ட வரி வசூல் செய்து அதை ஒரு வலுவான பொதுத்துறையை உருவாக்க பயன்படுத்த வேண்டும். நீங்கள் இன்றைக்கி வந்து ஆ
ஆனால் இந்த இடத்துல வந்து பொதுத்துறை நிறுவனங்களையே தனியார் மயப்படுத்துறதுனால சார் பிரச்சனையாகவே இருக்குது.
அதுதான் பிரச்சனை.
இந்த பட்ஜெட்லேயும் கூட ஏதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை மறுபடியும் தனியார்கிட்ட கொடுத்துருவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கே சார்.
ஆமாம் ஆமாம், அந்த முயற்சி நடக்கத்தான் நடக்கும். அதாவது நீங்கள் வந்து bsnl ஒரு அற்புதமான கம்பெனி, அதுக்கு ஃபோர் ஜி கூட கொடுக்கல அவங்க, அலைக்கற்று கூட கொடுக்கல, த்ரீ ஜிலேயே வண்டி ஓடி அதையும் மேனேஜ் பண்ணுறாங்க. இப்போது பல மற்ற கம்பெனிகள் ரேட்டை உயர்த்தினதுனால எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய கணிசமான தொகை கன்சோ கஸ்டமர்ஸ் வந்து பிஎஸ்என்எலுக்கு மாறிட்டாங்க. அப்போ அதை ஈடுகட்டுறதுக்கு பிஎஸ்என்எலுக்கு ஸ்டாஃப் வேணும், இடம் வேணும். ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணிகிட்டு இருக்குது, bsnl நிலங்களை விற்று கொண்டிருக்கிறது. இங்கெல்லாம் இருக்குதுன்னு விளம்பரம் போடுறான். அப்போது இந்த what is call the national monetisation pipeline ஒன்று கொண்டு வந்தாங்க. பொது சொத்துக்களை எல்லாம் வந்து தனியாருக்கு ஒன்று நான்கு ஐந்து ஆண்டுகள் பயன்பாட்டுக்கு லீஸு கொடுப்பது அல்லது விற்பது, அல்லது பெயரளவில் லீஸுன்னு சொல்ல வேண்டியதை நான் ப்ராக்டிக்கலாக அவங்கள்ட்ட கொடுத்துட வேண்டியது மிக மலிவான தொகையில். இது ஒரு கொள்ளையடிக்கிற ஏற்பாடு தான். இதில் வந்து எவ்வளோ க கிக் பேக் இருக்குது என்ன எதுங்கிற விவரங்களுக்கு நான் போகல, ஏன்னா அதெல்லாம் எங்கேயும் அப்படி உடனே அப்படியே கிடச்சிடாது. பட் கிக் பேக் இருக்குங்கிறது ஊரறிந்த ரகசியம். அப்போது பொதுத்துறை சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். பொதுத்துறை உழைப்பாளி மக்கள் அதுக்கு தயாராக இருக்கிறாங்க. பல இடங்களில் மீண்டும் மீண்டும் அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் நடத்துகிறோம் ரெடி. இப்போ நீங்கள் வைசாக் ஸ்டீல் பிளான்ட்டை ஏன் ப்ரைவேட்டைஸ் பண்ணுறீங்க? நல்ல வருமானம் கொடுத்துருக்கு உங்களுக்கு. அப்படி ஒவ்வொன்றும் சொல்ல முடியும். இன்றைக்கி இவங்க இது வரைக்கும் இப்போது இந்த வருஷம் அவங்க சொல்கிறாங்க பப்ளிக் செக்டர் பேங்க்லாம் நல்ல காசு லாபம் கிடச்சிருக்குது, நீ அவனை சுத்தமாக காலி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண முடியல, அவன் தாக்கு பிடிச்சிட்டான், வேறு வழி இல்லை. பட் இதே தனியாருக்கு கொடுக்குற சலுகை நீ அவனுக்கு கொடுத்துருந்தா அவன் எங்கேயோ இருப்பான். அப்போது பொதுத்துறை நிறுவனங்களை வலுப்படுத்த வேண்டும், அதிகாரங்களை பரவலாக்க வேண்டும். ஏன்னா இப்போ இந்த பணத்தெல்லாம் வசூல் பண்ணி ஒன்றிய அரசு கொடுத்துட்டீங்க வச்சுங்க, அது உங்களுக்கு வருமா வராதுன்னு தெரியாது. அப்போது அதிகாரங்கள் நிதி என்பதெல்லாம் பரவலாக்கப்பட வேண்டும், சென்ட்ரலைஸ் ஆகக்கூடாது, டீசென்ட்ரலைஸ் ஆகணும். இதை இங்கே மாநிலத்துக்கு வந்துடும், மாநில அரசு உடனடியாக உள்ளாட்சி கொடுத்துருமா, அது ஒரு ஃபைட் நடத்த வேண்டியிருக்கும். அப்போது ஒரு டீசென்ட்ரலைஸ்டாக அதிகாரங்கள் பரவலாக்கப்பட்டு நிதி பரவலாக்கப்பட்டு ஊழியர்கள் எண்ணிக்கை மக்கள் வாழ்கின்ற ஸ்தலங்களில் கூ கூடி ஒரு மக்களை மையப்படுத்தி வளர்ச்சி பாதையில் போகணும். இது இது வந்து முதலாளித்துவம் வேண்டாம்னு யாரும் சொல்லலை. க கம்பெனிகள் இருக்கலாம், லாபம் ஈட்டலாம், அதெல்லாம் செய்யலாம். பட் பொதுத்துறை முதலீடுகள் ரொம்ப அவசியம் நாட்டுக்கு. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் யார் பண்ணுவாங்க? அதனால் இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொன்னால் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் தானா? இல்லை, அது அது பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் உள்நாட்டில் தேவையான விஷயங்கள் பாது இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ட்ரெயில்வேஸ்லேயே திரும்பி திரும்பி வந்தே பாரத்தை பேசுகிறாங்க அவங்க, அது வராத பாரத்து. ஏராளமான சாதாரண மக்களுக்கு தேவையான வசதிகள் இருக்குது. இதில் என்ன ஒரு அம்சம்னா எல்லாரும் சொல்லுவாங்க, உடனே நீங்கள் எப்படி இப்படி சொல் நெகட்டிவாகவே பேசுகிறீங்களேம்மா. அதாவது தொழில்நுட்ப வளர்ச்சியின் விளைவாக மக்கள் வாழ்க்கையில் ஒரு மேம்பாடு ஏற்பட்டிருக்கு, அரசையும் மீறி. உண்மையை சொல்லணும்னா அதுதான். இப்போ செல்ஃபோன் அது அரசாங்கம் பண்ண வேலையில், அது தொழில்நுட்ப வளர்ச்சியில் வந்தது. தனியார் பண்ண வேலையும் இல்லை, பெரிய முதலாளிமார்கள் தான் பண்ணி கொடுத்தாங்க. உழைப்பாளி மக்கள் அறிவியல் தொழில்நுட்பம் பயன்பட்டுச்சு. அப்போது இந்த தொழில்நுட்ப உற்பத்தி சக்திகளின் வளர்ச்சியில் வளர்ச்சி பெருகும் பொழுது இயல்பாக எல்லோருக்கும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் நம்ம செட்டப் எப்படி இருக்குன்னு சொன்னால், இவங்களுக்கெல்லாம் உடைமைகள் இல்லை, உழைச்சி தான் வாழணும், உழைப்புக்கு வாய்ப்பு இல்லைன்னு பெரும் வறுமை நம்ம பார்க்குறோம். அப்போது இந்த ஏற்றத்தாழ்வுகள் தேவையற்றவை. இந்திய நாட்டில் நிலவக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் தேவையற்றவை. பிக்கெட்டின்னு ஒரு ஆள் அதை ஸ்டடி பண்ணியிருக்காரு. இப்போ கூட நான் வந்து ஒரு உங்கள்கிட்ட ஒரு சார்ட் கொடுத்தேன்ல, என்ன ரேட்ஸ் ஆஃப் இன்கம் டேக்ஸ் இருந்தது எழுபத்தொம்பது ரூபாய், இன்றைக்கி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தா நாங்களாம் எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது ஹையஸ்ட் டேக்ஸ் ரேட் என்பது சர்வசாதாரணமாக எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு பர்சன்ட்லாம் இருக்கும். ஒன்றும் யாரும் அப்போ கொஸ்டின் பண்ணதே கிடையாது. இன்றைக்கி வந்து முப்பது பர்சன்ட்ங்கிற போய் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்துருச்சு. அதில் ஐரணி என்னன்னு சொன்னால், நமக்கு ப்ரைவேட்டாக நீங்கள் வரி கட்டுறீங்களா இன்கம் டேக்ஸ், உங்களுக்கு பல எக்ஸம்ஷன்ஸ் கிடையாது. ஆனால் கார்ப்பரேட் பல்வேறு ஸ்கீம்ஸ்லாம் எக்ஸம்ஷனும் கிளைம் பண்ணிக்கிட்டு வரி விகிதத்தையும் குறைச்சிக்கலாம். அப்போ அவனுடைய எஃபெக்டிவ் டேக்ஸ் ரேட் ரொம்ப கம்மியாகிடுச்சு. ஸோ ஜனங்களை பாட்டி வளர்ச்சி தான் இந்த வளர்ச்சிக்கான முய முனைவு நடக்குது. அது நல்லதல்ல. இந்த பட்ஜெட்டில் அதை வந்து கடுமையாக மக்கள் என்ன சொல்லணும்னா, இல்லை நீங்கள் வந்து சர்க்கார் வந்து கல்விக்கு, ஆரோக்கியத்துக்கு, கட்டமைப்புக்கு செலவழிக்கணும். அது மாதிரி நீங்கள் டெல்லியிலேருந்து பண்ணாதீங்க, மாநிலங்களுக்கு பிரித்து கொடுங்க பணத்தை, மாநிலங்கள் பண்ணட்டும். நீங்கள் அங்கேயும் ஊழல் நடக்கலாம், இங்கேயும் ஊழல் நடக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் டெல்லியை தட்டி கூட நீங்கள் கேட்க முடியாதே. சென்னையில் இருந்தால் கூட இங்கே கொஞ்சம் தேடி தட்டி கேட்கறது கஷ்டம். ஆனால் என்ன சொல்கிறோம், இன்னும் பரவாயில்லாக்கி உள்ளாட்சி கொண்டு போங்க. சரி, ஊழல் நடக்குமா? நடக்கும். ஆனால் ரோட்டில் காலரை பிடிச்சி கேட்கலாம்ல. அப்போ நிதி அதிகாரங்கள் எல்லாமே பரவலாக்கப்பட வேண்டும். மாநிலங்கள் உலகத்தை ஒப்பிடும் பொழுது பிற நாடுகள் மாதிரி மாநிலங்களை வந்து நீங்கள் வந்து ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி நடத்தக்கூடாது. மாநிலங்களே ஒரு பகுதி இறையாண்மை பெற்ற அமைப்புகளாக கருதணும். ஏன்னா அவங்க தேர்தல் நடத்தி ஆட்சி நடத்துகிறாங்க. ஸோ ஒரு பார்ஷியல் சாவரன்டி இருக்குது அவங்களுக்கு. அப்படி பார்க்கணும். இதெல்லாம் பட்ஜெட்டுக்குள்ளே வரணும். இந்த கதையாடல் செல்வந்தர்களுக்கு வரி செலவு கொடுத்தா தான் நாட்டில் முதலீடு நடக்கும், வேலைவாய்ப்பு கிடைக்குங்கிறது மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு மீண்டும் மீண்டும் பொய்த்து போயிருக்கு. அப்போ சைனாலேயே வேலைவாய்மை இல்லாமல் குறைவாக இருக்குது. சைனா அரசு முன்கை எடுக்குது, ஏராளமான முதலீடு அரசு மேற்கொள்ளுது. தனியார்களை செயல்பட விட்டால் கூட கரெக்டாக அரசு கண்காணிக்குது. அதுதானே அமெரிக்காக்காரனுக்கு வயிற்றுச்சலாக இருக்குது இன்றைக்கி. அவன் வந்து சைனா எப்படி நெருக்குதுன்னு பார்க்குறான். அப்போ நாம் வந்து ஒரு ஒரு நம்ம எடுத்துருக்கிற எக்கனாமிக் மாடலே தப்பு. அது பட்ஜெட்டில் மாற்ற முடியாது. பட்ஜெட்டில் குறைந்தபட்சம் கடந்த பல ஆண்டுகளாக ஒரு உப்புச்சப்பு இல்லாத கார்ப்பரேட் ஆதரவு பட்ஜெட்களை தான் போட்டிருக்காங்க. அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. நான்
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Hola! Your dream vacation to Malaysia starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S and remote sensing and more.